கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதம் 32 10வது வசனத்தின் கடைசி பகுதி. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஹல்லேலூயா. குறைவுகளோடு இருக்கீங்களா? கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கவே முடியலையா? உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் வரவேண்டிய எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு இருக்கிறதா? நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தரை நம்பி நாம் அவரை தொழுது கொள்ள வேண்டும். நம் கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது கர்த்தருடைய இரக்கம் நம்ம வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து கொள்ளும். நாம் அநேக கிருபைகள் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் பெருக பண்ணுவார். குறைவுகள் நிறைவாகும், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கும். எதை செய்தாலும் வாய்க்காமல் இருக்கிற ஒரு நிலை மாறி எந்த காரியங்கள் செய்தாலும் அதை வாய்க்கும்படியாய் கர்த்தர் செய்வார். அற்புதங்களையும் அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிகழ்த்தி எல்லா நன்மைகளையும் செய்து கொண்டே நம்முடைய வாழ்க்கையில் குறைவுகளை நிறைவாக்கி கொண்டே இருப்பார். ஆகவே கர்த்தரை நம்பி இருப்போம். God bless you.